நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஹைட்ரோஃபில்லா ஆரிகுலேட்டா நீர்முள்ளி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீர்முள்ளி செடி. இந்த நீர்முள்ளி செடி நீர்ப்பாங்கான இடங்களில் அதிக அளவில் பார்க்கலாம். தண்ணி தேங்கி இருக்க இடங்களில் தண்ணி தேங்கி இருந்துட்டு காஞ்ச பிறகு அந்த இடத்துலையும் நிறைய இந்த செடிகளை பார்க்கலாம். இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதோட விதைகள். இந்த நீர்முள்ளியோட விதைகளோட பூக்கள் பார்த்தீங்கன்னா நீல நீல வண்ணத்தில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட இலை நீண்டு காணப்படும், கூர்மையாக நீண்டு காணப்படும். அதே மாதிரி இந்த செடியில் பார்த்தீங்கன்னா முள்கள் நிறையா இருக்கும். ஒரே இடத்துல ஒரு ரவுண்டாக சுற்றி எல்லா இடத்துலையும் முள்ளுகளாக அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே பார்க்குறது சின்ன சின்ன கேப்சூல் மாதிரி இருக்குது அதோட விதைகள். அந்த விதைகளை பச்சை நிறத்தில் சின்ன சின்ன கேப்சூல் தெரியுது பாருங்கள். அது வந்து விதைகளாகி இந்த விதைகளை காய வச்சு அதுலேருந்து காய வச்சு அந்த விதைகளை உபயோகப்படுத்தலாம். மருத்துவத்துக்கான இந்த விதைகளை உபயோகப்படுத்தலாம். இந்த நீர்முள்ளி செடியில் இதோட விதைகளில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. நண்பர்களே, ஹைட்ரோஃபில்லா ஆரிகுலேட்டா இந்த நீர்முள்ளியோட வடமொழி பேர் தால் மக்கானான்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் கோகிலாட்சின்னு சொல்லுவாங்க. இந்த நீர்முள்ளி செடியோட விதைகளை மழை நேரத்தில் அதிகமாக இந்த செடிகள் வரும். குளிர்காலம் வரைக்கும் இந்த செடிகள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். வெயில் காலத்தில் அந்த விதைகள்லாம் காஞ்சிரும். அந்த விதைகளை சேகரித்து காய வச்சு அதை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்தும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த நீர்முள்ளி விதையை பொடித்து ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட பால் இல்லாட்டினா தேன் சேர்த்து காலை மாலைன்னு ஆண்கள் குடிச்சிட்டு வரனால மேல் இன்ஃபர்டிலிட்டி, ஆண் மலட்டுத்தன்மை இது போக்கக்கூடியது. விந்து உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது. நண்பர்களே, இதே தீநீரை தொடர்ந்து குடிச்சிட்டு வரனால இது ஒரு சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படும். நீர்முள்ளி விதைகளை ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட வெட்டிவேர் கொஞ்சம் போட்டு அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு கொஞ்சம் சோம்பு போட்டு தண்ணி ஊற்றி காய்ச்சி அதை குடிச்சிட்டு காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரும்போது உயர் ரத்த அழுத்தத்தை இது சரி செய்யக்கூடியது. இது வந்து ஒரு டையூரிக்காகவும் யூரினை நல்லா வெளியேற்றக்கூடியது, சிறுநீர் பெருக்கியாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் உடல் நீரேற்றம் நிறைய பேருக்கு இருக்கும். உடல் கை கால் உடல் முழுவதும் நீரேற்றம் அதிகமாக காணப்படும். அந்த நீரேற்றத்தை இது குறைக்கக்கூடியது. உடல் உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு, இளம் தாய்மார்களுக்கு இது ஒரு பால் பெருக்கியாக இதை விளங்கக்கூடியது. இரத்தத்தில் உள்ள அழுக்குகளை இது வெளியேற்றக்கூடியது. இந்த கஷாயமாக செஞ்சு குடிக்கும்போது நீர்முள்ளி விதைகள், வெட்டி வேர், பனங்கற்கண்டு, சோம்பெல்லாம் போட்டு காய்ச்சும் போது இந்த நீர்முள்ளி விதைகள் ஒரு ஜெல் மாதிரி எல்லா பொருள்களும் அதோடு சேர்ந்து ஒட்டிக்கிறோம். ஒரே இடத்துல ஒன்று சேர்ந்து வரும். அதுலேருந்து இது நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் நீர்முள்ளி விதைகள். நீர்முள்ளி விதைகளோடு சேர்ந்து எந்த ஒரு பொருளை காய்ச்சினாலும் அது எல்லாம் ஒரே இடத்துல ஒட்டிக்கிறோம். நண்பர்களே, நீர்முள்ளி விதைகளை பொடி செஞ்சு ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு டம்ளர் தண்ணியில் இரவு நேரங்களில் அந்த நீர்முள்ளி விதைகளை ஊற வச்சுட்டு காலையில் அதை குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு சிறுநீர் பெருக்கியாக செயல்படும். நண்பர்களே, நீர்முள்ளி விதைகளை இரத்த சோகைக்கும் மஞ்சள் காமாலைக்கும் மருந்தாக பயன்படுத்தலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீர் விட்டு ஒரு 2 கிராம் வரைக்கும் கீழாநெல்லி இலை சமூலத்தை போட்டு அதோட ஒரு 2 கிராம் நீர்முள்ளி விதைகளை சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் போட்டு ஒரு 5 மிளகாய் தட்டி போட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இது வந்து இரத்த சோகையை சரி செய்யக்கூடிய அனீமியா சரியாகும். அது மட்டும் இல்லாமல் ஜாண்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலைக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். ஈரலை பலப்படுத்தக்கூடியது, ஈரல் உள்ள கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது, உடல் சூடை குறைக்கக்கூடியது. உடல் சூட்டுனால நிறைய பேருக்கு கண் சிவப்பு ஏற்படும். நிறைய பேர் கணினியில் வேலை பார்க்கறனால இரவு நேரங்களில் பணி பண்ணுறனாலையும் அவங்களுக்கு உடல் சூடு அதிகமாகி கண் வலி, கண் சிவப்பு ஏற்படும். அவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். அது மட்டும் இல்லாமல் உடலில் தேங்கியுள்ள தேவையில்லாத நீர்களை வெளியேற்றக்கூடியது, சிறுநீர் வழியாக வெளியேற்றக்கூடியது. ஈரல் மற்றும் சிறுநீர் வீக்கங்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாகும். வயிறு வீக்கத்தை இது கரைக்கக்கூடியது. உடம்புல ஹீமோகுளோபின் லெவலை கூட்டக்கூடியது. நண்பர்களே, நீர்முள்ளி விதைகளை பொடித்து ஒரு அரை கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு இரவு நேரங்களில் ஒரு டம்ளர் நீரில் அதை ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை மட்டும் பருகிட்டு வரனால உடல் சூடு குறையும். உடல் சூடுனால் ஏற்படுற கண் எரிச்சல் சரியாகும். நண்பர்களே, சிறுநெருஞ்சிலோட சமூலம், முள், தண்டு, இலைகள், வேர் எல்லாத்தையும் சேர்ந்த சிறுநெருஞ்சிலோட சமூலத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட நீர்முள்ளியோட விதை சிறிதளவு ரெண்டும் ரெண்டு ரெண்டு கிராம் எடுத்துக்கிட்டு அதோட வெள்ளரிக்காயோட விதை ஒரு 2 கிராம் எடுத்து அதோட பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீரக கற்களை இது கரைக்கக்கூடியது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரும் நிறைய பேருக்கு, சிறுநீரக தொற்று அடிக்கடி வர்றவங்க இதை குடிச்சிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். சிறுநீரக தொற்று அடிக்கடி வராது. கருப்பை குற்றங்கள் அனைத்தையும் இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதமாகும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக தொல்லைகள் அனைத்தையும் இது சரி செய்யக்கூடியது. ஆண் மலட்டு தன்மையை இது போக்கக்கூடியது. கல்லீரல் மண்ணீரல் இரண்டையும் பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, நீர்முள்ளி விதை, சுக்கு, பாக்கு, சுப்பாரின்னு சொல்கிற அந்த சுப்பாரி பாக்கு, அதோட கடுக்காய், மஞ்சள், இது மூணையும் சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு 10 கிராம் எடுத்துக்கிட்டு நீர்முள்ளி விதை, சுக்கு, சுப்பாரி பாக்கு, கடுக்காய், மஞ்சள், இது அஞ்சையும் சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் நீரிட்டு காய்ச்சி பாதியானதும் அதை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரதுனால பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற கடுமையான வயிற்று வலி இது சரி செய்யக்கூடியது. மாதவிலக்கு நேரத்தில் ஒரு அந்த 5 நாட்கள் இது குடிக்கிறதுனால நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரல் தொற்றுகளை இது போக்கக்கூடியது. ஆஸ்துமாவை இது சரி செய்யக்கூடியது. மூச்சு முட்டுதலை சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறந்த மலமிளக்கியாக செயல்பட்டு மலத்தை இலக்கி வெளியேற்றக்கூடியது. உடலில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுகள்லாம் உறிஞ்சுற தன்மையை உள் உறுப்புகளுக்கு இது கொடுக்கக்கூடியது. சிறுநீரகத்தில் தேங்கியுள்ள தேவையில்லாத கழிவுகளை வடிகட்டி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நீர்முள்ளியோட விதைகள் ஒரு விதைப்பொடியை ஒரு அரைக்கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சோம்பு, ஒரு அரைக்கரண்டி கொத்தமல்லியோட விதை, தனியா, அதை எல்லாத்தையும் இடித்து அதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி இதோட சிறுநெருஞ்சிலோட சமூலம் ஒரு அரைக்கரண்டி போட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால உடல் நீரேற்றத்தை இது குறைக்கக்கூடியது. சிறுநீரக தொற்று அடிக்கடி ஏற்படுபவர்கள் வாரத்தில் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால இது சிறுநீரக தொற்று அடிக்கடி ஏற்படாமல் சரி செய்யக்கூடியது. உடல் சூடு அதிகமாகாமல் தடுக்கக்கூடியது, உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. உடலில் ஏற்படுற எந்தவித அலர்ஜியையும் இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சல், சிறுநீர் சுருக்கு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது. தோல் நோய்களான அரிப்பு, நமைச்சல் போன்றவற்றை அது சரி செய்யக்கூடியது. விந்து உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியது. விந்தோட பயணத்தன்மையை இது கூட்டக்கூடியது. பேதியை இது நிறுத்தக்கூடியது. மேக நோய்கள், ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுற பால்வினை ஒழுக்குகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஹைட்ரோஃபில்லா ஆரிகுலாட்டா அப்படின்னு சொல்கிற நீர்முள்ளி, தால் மக்கானான் வடமொழியில் சொல்லக்கூடிய இந்த நீர்முள்ளியோட செடிகள் ஏரிக்கரைகளில், ஏரிக்கரை ஓரங்களில் அதிக அளவில் இதை பார்க்கலாம். இதை அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இதோட இலைகள் நீளமாக இருக்கும். அதே மாதிரி நீல வண்ண முட்கள் நிறைந்தது. இதை எளிதாக கண்டுபிடிச்சு அதோட விதைகளை சேகரித்து காய வச்சு பொடித்து பயன்பெற வேண்டுகிறேன்.